இயேசுவின் மலை பிரசங்கம், இயேசு தந்துள்ள பத்து கற்பனைகள், the ten commandments given by Jesus. இதான் இப்போ மனுஷனுக்கு அப்ளிகபிள். பழைய ஏற்பாட்டு பத்து கற்பனைகள் நமக்கு அப்ளிகபிள் இல்லை. அவர் திரளான ஜனங்களைக் கண்டு மலையின் மேல் ஏறினார். அவர் உட்கார்ந்த பொழுது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்தார்கள். அப்பொழுது அவர் தமது வாயை திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொன்னது என்னவென்றால், இது முக்கியம், அவர் வாயை திறந்து அவர் வாய் திறந்து சொன்னது தான் பைபிள் சொல்றார். ஃபர்ஸ்ட் சொல்றார், ஃபர்ஸ்ட் கட்டளை, ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. ஆவியில் எளிமையா இருக்குங்கிறார், ஃபர்ஸ்ட் கட்டளை. ரெண்டாவது, துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள், ரெண்டாவது கட்டளை. மூணாவது கட்டளை, சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். மூணாவது கட்டளையில சாந்த குணம் உள்ளவனா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. நான்காவது கட்டளை, நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். நாலாவது கட்டளையில நீதி, நல்லது மேல ஆர்வமா இருக்கணும், பசிதாகம் உள்ளவனா இருக்கணும், அவங்க பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள்னு சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் கிளாஸாக நாலு கட்டளைகள். அஞ்சாவது கட்டளை, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இயேசு கொடுத்திருக்கிற அஞ்சாவது கற்பனை இரக்கமாக இருக்கணும். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இயேசுடைய ஆறாவது கற்பனை, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இந்த ஆறாவது கட்டளை கற்பனையில இயேசு ரொம்ப தெளிவாக கொடுத்திருக்கிறாரு. செய்யறதில்ல, இருதயத்தில் நினைக்கிற சுத்தமாக இருக்கணும். ஆறாவது கற்பனையில தெளிவாக சொல்லிட்டாரு. ஆக்டிவிட்டி கிடையாது, பலி கொடுக்கறது, விருத்த சேதனம் பண்ணுறது, ஓதுறது, தலையை எப்படி எப்படி பண்ணுறது, இதெல்லாம் பிரயோஜனமே கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. இருதயத்தில் சுத்தமாக இருக்கணும் எல்லாமே. அங்கே இருந்தால் தான், ஏன்னா தேவன் இருதயத்துக்குள்ள தான் வாசம் பண்ணுறாரு. அவர் அங்கே சுத்தமாக இருந்தால் தான் அவர் ஒர்க் பண்ண முடியும். ஆறாவது கற்பனை, இருதயத்தில் சுத்தமாக இருக்கணும். அதுக்கு அவர் ரிவார்டு கொடுக்குறாரு, அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். நார்மலாக தேவனை ஒரு சுனம் தரிசிக்க முடியாது. ஒரு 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 இது கொடுத்துட்டாரு, இன்சென்டிவ் கொடுத்துட்டாரு. இருதயத்தில் சுத்தமாக இருந்தால் தேவனை தரிசிக்கலாம், ஒரு கே ஒரு கேரண்டி கொடுத்துட்டாரு. ஏழாவது கற்பனை, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். அப்போ இயேசு ஏழாவது கற்பனையில் சமாதானம் பண்ணுங்க, அப்படி பண்ணினீங்கன்னா நீங்கள் தேவனுடைய புத்திரர். தேவனுடைய புத்திரர்னா வெரி பவர்ஃபுல், வெரி பவர்ஃபுல். சமாதானம் பண்ணுறவங்க தேவனுடைய புத்திரர். அவர் சொல்றாரு, இந்த ஏழ ஏழாவது கற்பனை பின்பற்றுனா வெளிப்படுத்தல் மூணு பதினெட்டுலேருந்து இருபத்தொன்று பார்த்தீங்கன்னா என்னோட சிங்காசனத்தில் அவன் உட்காருவான்னு சொல்றாரு. கேரண்டி கேரண்டி கொடுக்குறாரு. அப்போ சமாதானம் பண்ணணும்னு ஏழாவது கற்பனையில இயேசு கொடுக்குறாரு. எட்டாவது கற்பனை, நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. இந்த எட்டாவது கற்பனை அகெயின் ரொம்ப பவர்ஃபுல். நல்லது பண்ணிட்டு கஷ்டப்படணும், அவன் நல்லவன், அவன் தான் பாக்கியவான், அவனுக்கு தான் பரலோக ராஜ்யங்கிறார். அதாவது நல்லது பண்ணி கஷ்டப்படணும், நல்லதுக்காக கஷ்டப்படணும் அப்படிங்கிறாரு. மற்றவன் அடியெல்லாம் கிடையாது. நல்லவனுக்கு நல்லது பண்ணி நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள், நீதி நேர்மை நிமித்தம் துன்பம் உண்டுன்னு சொல்லியிருக்காரு. அப்படி துன்பப்பட்டா அவங்க பாக்கியவான்க, பரலோகராஜ்யம் அவங்களுக்கு தான். ரெண்டு இடத்துல பரலோகராஜ்யம் அவங்களுக்குங்கிறாரு. இது ஒன்று. இந்த எட்டாவது கற்பனையில் நீதினா இயேசுவோட வசனம், இயேசு தான் நீதி. அப்போ அவருக்காக துன்பப்படுறவன் பாக்கியவன். அதில் விளக்கம் கொடுக்குறார் பாருங்க. பதினொன்று, என் நிமித்தம், இப்போ நீதி அவர் தான், என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். இயேசுவை பின்பற்றுறதுனால நிறைய சுடு சொல்லு கெட்ட வார்த்தை கிடைச்சதுன்னா, துன்பம் வந்ததுன்னா பாக்கியவான்களாய் இருப்பீர்கள்ங்கிறார். சந்தோஷப்பட்டு களிகூருங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன் இருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே. அப்படின்னா இந்த எட்டாவது கற்பனையில அவர் வந்து அவருடைய நாமத்தின் நிமித்தம் துன்பப்படணும்னு சொல்லியிருக்காரு. எதிர்த்து அடிக்கணும், யுத்தம் பண்ணணும், ஜிகாது பண்ணணும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. எதிரியை அடிக்கணும் கிடையவே கிடையாது. துன்பப்படணும், துன்பப்படணும், இயேசுவின் நிமித்தம் துன்பப்படணுங்கிறாரு. நான் முதல்ல சொன்னேன், இந்த பத்து கற்பனைகளை பின்பற்றது கொஞ்சம் கஷ்டம்னு. அப்போ நார்மலாக உள்ளவன் பின்பற்ற முடியாது. இயேசு மேலே உயிருக்கு உயிராக இருக்கிறவன், பரலோகத்தில் அவரோடு போய் இருக்கணும்னு ஆசைப்படுறவன் இதை முயற்சி பண்ணுவான், இதை அவ்வளோத்தையும் முயற்சி பண்ணுவான். இப்போ ஒன்பதாவது கற்பனை, நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள். இப்போ ரெவலேஷனோட கொடுக்குறாரு, நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் இதனால் சாரமாக்கப்படும், வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே அல்ல இல்லாமல் வேறொன்றுக்கு உதவாது. இங்கே க்ளீனாக கொடுக்குறாரு. இப்போ ஒன்பதாவது கற்பனையில் நீங்கள் சாரமாக இருக்கணும். நீங்கள் சாரம், நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீங்க. முதல்ல இது பழைய ஏற்பாட்டில் கிடையவே கிடையாது. இப்போ கொடுக்குறாரு, அவருடைய பவரை கொடுக்குறாரு. அவருடைய எல்லா பவரையும் அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீங்க, நீங்கள் மற்றவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் இருக்கணும்னு சொல்கிறாரு. இல்லைன்னா அது பிரயோஜனம் இல்லைங்கிறாரு. ஸோ என்கரேஜ் பண்ணுறாரு, நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கீங்க, understand your role, understand your power, understand your position அப்படிங்கிறாரு. அப்போது ஒரு உயரமான ஒரு நிலையை இயேசு சிலுவை மூலம் மனுஷனுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு மனுஷனையும் பூமிக்கு உப்பாக்கி இருக்கிறாரு. இதுதான் ஒன்பதாவது கற்பனை. இப்போ பத்தாவது கற்பனை பார்த்தீங்கன்னா, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். இது அடுத்தது, நீங்கள் பூமிக்கு உப்பு, அடுத்தது உலகத்துக்கு வெளிச்சம். உங்கள்கிட்ட வெளிச்சம் எல்லாருக்கும் பரவணும். வெளிச்சம்னா சமாதானம், சந்தோஷம், நீதி, நல்லதெல்லாம் பரவணும் அப்படிங்கிறாரு. சொல்லிட்டார். இதான் பத்தாவது கற்பனை. சொல்லிட்டு மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது, நீங்கள் ஒளிஞ்சிருக்க கூடாது, வெளிப்படையாக இயேசுவை பற்றி பேசணும், அவருடைய நன்மைகளை கொடுக்கணும். இயேசு இந்த உலகத்தில் இருக்கும்போது நன்மை செய்து கொண்டிருந்தவராக சுற்றி திரிந்தார். அதை தான் செய்யணும்னு சொல்லியிருக்கிறாரு. உலகத்துக்கே வெளிச்சமாயிருக்கிறீங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. சொல்லிட்டு விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். ஒரு கம்பேரிசன் கொடுக்குறாரு. விளக்கை கொண்டு ஒளிச்சு வைக்கக்கூடாது, நீங்கள் உலகத்துக்கே வெளிச்சம், உங்களை உலமுடி போட்டு மூடி வைக்கக்கூடாது மேய்ப்பர்கள்லாம் மூடி வைக்கக்கூடாது. நீங்களும் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஒரு பெரிய பவரை கொடுத்துருக்கேன், உலகத்துக்கு வெளிச்சமான பவர் கொடுத்துருக்கேன். இந்த பத்தாவது கற்பனையில் அதை நீங்கள் ரியலைஸ் பண்ணி அந்த வெளிச்சம் நீங்கள் பரவ வைக்கணும் அப்படிங்கிறாரு. அது அன்பு, சந்தோஷம், சமாதானம் இருக்கு. இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. இந்த பத்தாவது கற்பனையை அவர் அழகாக சொல்லி முடிக்கிறார். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகள், அவர் சொல்லியிருக்கிறார். இந்த வெளிச்சம்னா என்னன்னா நற்கிரியைங்கிறார். நற்கிரியைனா பேய் ஓட்டணும், வியாதி குணப்படுத்தணும். மற்ற அவருக்கு சொல்லியிருக்கிறார் அவருடைய கற்பனைகளை பின்பற்றி கொடுக்கணும், திருப்பி வாங்கக்கூடாது, சத்ருவை நேசிக்கணும், இருதயத்தில் சுத்தமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறார். எல்லாம் பண்ணிட்டு அவர் சொன்னதெல்லாம் செய்யணும் அப்படின்னா அதான் நற்கிரியை. அப்படி நற்கிரியை பண்ணும்போது இயேசுங்கிற அந்த ஒளி வெளிச்சமாக உங்கள் மூலம் ஒவ்வொருத்தர் மூலம் உலகத்துக்கே பரவும் சொல்லியிருக்கிறார். பத்தாவது கற்பனை அகைன் பவர்ஃபுல். அது பரலோகத்தில் உங்கள் பிதா மகிமைப்படும்படியாக உங்கள் வெளிச்சம் அப்படின்னா உங்கள் நற்கிரியைகள் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. அப்படின்னா இயேசுவை அல்லாதவர்கள் மத்தியில் உங்களுடைய நற்கிரியைகள் பிரகாசிக்கணும்னு சொல்லியிருக்கார். இதுதான் பத்து கற்பனை. இந்த பத்து கற்பனை நீங்கள் பார்த்துட்டீங்க, கேட்டுட்டீங்க. இப்போ இந்த கற்பனையை யாராவது பின்பற்றினா அந்த ஆள் எப்படி இருப்பாங்க பாருங்க. இங்கே ஜிகாது கிடையாது, அடிக்கணும் கிடையாது, சொத்து சேர்க்கணும் கிடையாது. உங்களுக்கு வானத்தின் பலகணி தெரிந்து சொத்து நிறைய கிடைக்கணும், சொத்தை தேடி நீங்கள் ஓடணும், ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. இதுதான் பத்து கற்பனை இயேசு கொடுத்துருக்கிறாரு. இது யுனிக். இந்த மத்தேயு ஐந்து ஆறு ஏழுல இந்த மலை பிரசங்கத்தில் மட்டும்தான் இந்த ஒரு சேர இந்த பத்து கற்பனைகளை கொடுத்துருக்காரு, வேற இடத்துல கிடையாது. மற்ற இடங்களில் விளக்கம் இருக்குது, பட் இந்த கற்பனைகள் இல்லை. அது இந்த மலை பிரசங்கத்தை ரொம்ப யூனிக் ஆக்கியிருக்கு.